எங்கெங்கெல்லாம் இறை ஊழியர்கள் சிறப்பாக ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்று மிக வல்லமையாக ஊழியம் செய்கிறார்களோ அந்த இடங்களெல்லாம் நாம் பார்க்கின்றோம், இந்த ஊழியர்கள் எதிர்க்கப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள், சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள், துன்பப்படுத்தப்படுகிறார்கள், ஏன் கொலையும் செய்யப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இறை ஊழியர்களே, நற்செய்தி பணியாளர்களே, எதற்கும் அஞ்சாதீர்கள், எதற்கும் நீங்கள் பயப்படாதீர்கள். துணிவுடன் இருங்கள். துணிவோடு நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே இருங்கள். துணிவோடு மக்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவதிலே நீங்கள் மும்முரமாக இருங்கள். இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் நீங்கள் ஏராளம் பாடுகள் பட வேண்டியிருந்தால் அதை குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். விண்ணகத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்று சொல்லி நம் ஆண்டவர் கூறுகின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இயேசுவின் பொருட்டு துன்பப்படுவதை ஒரு பாக்கியமாக நினைத்தார்கள் என்று திருத்தூதர்கள் பணி நாலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இயேசுவின் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் துன்புறுத்தப்படுவதை